10 நிமிடங்களில் 1000 வகையான ஆம்லெட்டுகளை தயாரித்து Chennais Amirta International Institute of Hotel Management உலக சாதனை படைத்துள்ளது. செங்கல்பட்டில் நடைபெற்ற எயின்ஸ்டின் உலக சாதனை நிகழ்ச்சியில் Chennais Amirta International Institute of Hotel Management சார்பில் 10 நிமிடங்களில் 1000 வகையான ஆம்லெட்டுகளை தயாரித்து உலக சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது. இந்த உலக சாதனை நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்ட சமையல் கலை மாணவர்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். மாணவர்களுக்கு செஃப் ராஜ்குமார் மற்றும் குழுவினர் அளித்த பயிற்சியின்படி 10 நிமிடங்களில் 1000 ஆம்லெட்டுகள் என்ற இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டு 8 நிமிடம் 24 வினாடிகளில் 1200 வகையான ஆம்லெட்டுகளை தயாரித்து எயின்ஸ்டின் உலக சாதனையை படைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், சென்னைஸ் அமிர்தாவில் சமையல் கலை பயின்று உலகின் எந்த மூலைக்கு சென்றாலும் அவர்கள் இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்ப்பதாக தெரிவித்தார். இதையடுத்து Chennais Amirta group of institutions தலைவர் ஆர். பூமிநாதன் நிகழ்ச்சியில் பங்கேற்று உலக சாதனை படைத்த மாணவர்களையும் ஆசிரியர்களையும் பாராட்டினார். மேலும் சென்னைஸ் அமிர்தாஸ் இன்டர்நேஷனல் இன்ஸ்டிடியூட்டின் கேட் லியோ பிரசாத், கல்லூரியின் முதல்வர் சுவாமிநாதன் ஆகியோர் நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் எயின்ஸ்டின் உலக சாதனைக்கான சான்றிதழை அதன் நிறுவனர் கார்த்திக் குமார் சென்னைஸ் அமிர்தா குழும தலைவர் ஆர். பூமிநாதனிடம் வழங்கினார்.